புத்தம் புது பொலிவுடன் MAALAI NEWS.
இந்திய ராஜகுலத்தோர் பேரவை தேசிய சமூக நீதி கட்சியாக பெயர் மாற்றம். அரும்பாக்கம் தனியார் கல்யாண மண்டபத்தில் இந்திய ராஜகுலத்தோர் பேரவை சார்பில் தலைவர் பிறந்த நாள், புதிய கட்சி அறிவிப்பு, மாற்றுக் கட்சிகளிலிருந்து விலக்கி கட்சியில் இணைதல் ஆகியவை இணைத்து முப்பெரும் விழாவாக நடைபெற்றது. விழாவிற்கு தலைவர் எம்.கே. வெங்கடேஷ்குமார் தலைமை தாங்கினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக திருநெல்வேலி ஸ்ரீமத் பரம சமய கோனேரிநாதர் ஆதீனம், அகில இந்திய பாரதிய விஸ்வகர்மா ஜெகத்குரு 39வது குரு மகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ புத்தாத்மானந்தா சரஸ்வதி சாமிகள், புதுடெல்லி அனைத்திந்திய தமிழ்ச்சங்க பேரவை செயல் தலைவர் மற்றும் டெல்லி தமிழ்ச்சங்க பொதுச் செயலாளர் ரா. முகுந்தன், திரைப்பட இயக்குனர் பாரதி கணேஷ் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய தலைவர் எம்.கே. வெங்கடேஷ்குமார், இந்திய ராஜகுலத்தோர் பேரவை 11-3-2024 முதல் தேசிய சமூக நீதி கட்சியாக மாற்றப்படுகிறது. கட்சியானது பின்தங்கிய மக்கள் வாழ்க்கையில் மேம்பட உறுதுணையாக இருக்கும் என்றும், தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியாவில் வாழ்கின்ற மிகவும் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, ஏழை எளிய விளிம்பு நிலை மக்களின் மண்ணுரிமை, மனித உரிமை, வாழ்வுரிமை போன்ற அடையாள உரிமைகளை மீட்பது, தொழிற் சார்ந்த பெயரால் அடையாளம் செய்யப்படும் சமூகங்களின் பெயரை ஜாதி பட்டியலில் மாற்றி அமைக்க வேண்டும், அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்ற இலக்கை நோக்கி பயணித்தல், போதைப் பொருட்களின் பயன்பாடில்லாத இளைஞர் சமுதாயத்தை உருவாக்குதல், பெண்கள் நலன், குழந்தைகள் நலன், முதியோர் நலன் ஆகியவை மேம்படுத்தி உலக அளவில் தேசத்தை முன்னேற்ற பாதையில் வைத்தல், மத பேதங்களை நீக்கி தேசப்பற்றுடன் இந்தியர் என்ற ஒற்றை அடையாளத்தை வென்றெடுப்பது, எளிய உழைக்கும் மக்களையும் பூர்வீக குடிமக்களையும் ஆட்சி அதிகாரத்தில் அமர்த்த வேண்டும். மேலும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சமூகங்களின் அரசியல் பிரதிநிதித்துவம் பாதுகாக்கப்பட வேண்டும். ஜாதி பெயரால் குறிப்பிடும் தொழில் முறையை மாற்றி ராஜகுலத்தோர் என பெயர் மாற்றம் வேண்டும். இதுபோன்ற சமுதாய முன்னேற்றம் அடையதனி இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் கல்வி, பொருளாதாரம் மற்றும் வேலைவாய்ப்பில் 5% உள் ஒதுக்கீடு வழங்கிட வேண்டும் என்றும் இதுபோன்ற பல கோரிக்கைகளையும் வலியுறுத்தியுள்ளார்கள். உடன் துணைத் தலைவர் நாகலிங்கம், பொதுச் செயலாளர் மாதையன், பொருளாளர் பன்னீர்செல்வம், இளைஞர் அணி தலைவர் சாய் ஆனந்த் உட்பட மாநில மாவட்ட நிர்வாகிகள், கட்சியினர் அதிக அளவில் கலந்து கொண்டனர்.